வடிவேல் சார் ஐயா அவர்களை வந்து அதாவது ரிட்டையர்மெண்ட் தாசில்தார், ஆனால் வந்து ஒரு ஜோதிட ஆர் வந்து ஆர்வமாக அவர் கற்றுக்கிட்டு பல ஆண்டுகள் வந்து மிக சிறப்பாக சொல்லிகிட்டு இருக்காரு. அவரை வந்து அனைவருடைய சார்பிலும் வடிவேல் சார் ஐயாவை வருக வருக என வரவேற்கிறோம்.
முதலாவதாக நான் பதிவிற்கு செல்லும் முன் எனது குலதெய்வத்தை வணங்கியும், எனக்கு தாய் தந்தனை வணங்கியும், எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கியும் என்னுடைய பதிவிற்கு செல்ல ஆசைப்படுகிறேன். பாலாரிஷ்ட தோஷம், பாலகிரக தோஷம். இந்த பாலாரிஷ்ட தோஷம், பாலகிரக தோஷம் அப்படிங்கிறது நாளடைவில் இப்போ யாரும் பார்க்கறதே இல்லைன்னு நினைக்கிறேன். நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அது நடந்தது. ஏன்னா அப்போல்லாம் சுகப்பிரசவம் நடந்தது. அதுக்கு முன்னாடி என்னென்னமோ வைத்தியம் பண்ணி அப்போவே எல்லாமே அப்போ சுகாதாரமாக உணவு முறைகள் கட்டுப்பாடு, ஒழுக்க நிறை முறைகள் அது மாதிரி நல்லா இருந்துச்சு. அப்போல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து சுகப்பிரசவம் நடக்கிறதே பெரிய குதிரை கொம்பாக இருக்குது. டக்குன்னு ஏழு மாதம் எட்டு மாதம் ஆச்சுன்னா பிபி ரைஸ் ஆயிடுச்சுன்னா உடனே சிசரின் போட்டுறாங்க. எப்பேற்பட்ட ஆஸ்பத்திரிக்கு போனால் கூட சுகப்பிரசவத்தை பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க. அப்போ நாம் இதில் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த குழந்தைக்கு அந்த கருவில் இருக்கும்போதே ஒவ்வொரு சொட்டு மருந்தோ ஒரு நோய் எதிர்ப்பு சக்திக்கு உண்டான மருந்தோ தாயாருக்கு கொடுத்துட்றாங்க. அது சுகமாக வளருது. வளர்ந்த பின்னாடி பதினாறு வருஷத்துக்கு என்னென்ன தடுப்பூசி போடணுமோ அதை போடுறாங்க, செய்கிறாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் பாலாரிஷ்டம்ங்கிறது ஒன்று இருக்குமாங்கிறது தெரியல. மெதுவாக பாலாரிஷ்டத்தை பார்க்குறாங்களாங்களும் தெரியல. அந்த பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது அந்த காலத்தில் இவ்வளவு ஒரு இது கிடையாது, ஒரு மெடிக்கல் டெ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கிடையாது, டெக்னாலஜி இல்லை. அப்போ குழந்தை வளரும், ஏதோ ஒரு பிரச்சனையில் குழந்தை அழுதுகிட்டு இருக்கும், பால் குடிக்காது, பல்வேறு குழந்தைகளுக்கு ஒரு சிரமத்தை கொடுக்கும். இந்த பாலாரிஷ்டம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா பன்னிரெண்டு வயசு தான் ஒரு கான்செப்டை கொடுக்குறாங்க. பன்னிரெண்டு வயசுக்குள்ளே அந்த குழந்தை நல்லா இருந்துருச்சுன்னா அதுக்கு பின்னாடி அந்த பாலாரிஷ்ட தோஷம் வேலை செய்யாது. ஏன் இந்த பன்னெண்டு வருஷத்தை கொடுத்தாங்க அப்படின்னா, முதல் நாலு வருஷம் தாயினுடைய கர்மத்தை தாங்கி நிற்கும் அந்த குழந்தை. அடுத்த நாலு வருஷம் தகப்பனாருடைய கர்மத்தை தாங்கி வரும். மூணாவது நாலா நாலாவது செக்மெண்ட் பன்னெண்டாவது வருஷம் எட்டுலேருந்து பன்னெண்டு தன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் கர்மாவை தாங்கி நிற்கும். இப்போ இப்படி பார்க்கும்போது இந்த குழந்தைக்கு முதல்ல பிறந்த உடனே தாயாரின் நிலைமை என்ன எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் நாலு வருஷம் தந்தையார் நிலைமை எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் இந்த குழந்தையின் ஜாதகம் லக்னம் எப்படி இருக்குது, இந்த பன்னெண்டு வருஷம் இதை நாம் பார்க்கணும். இதை நாம் பார்க்க தவறிட்டோம்னா குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பிறந்த உடனே இது என்ன அமைப்பில் இருக்குது அப்படின்னு ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்தோம் அப்படின்னம்னா முதல்ல ஆயுள் பாவத்தை பார்க்கணும். இந்த பொண்ணு இந்த குழந்தைக்கு ஆயுள் பாவம் நல்லா இருக்குதா, அந்த ஆயில் பாவம் கெட்டு இருக்குதா, இந்த ஆயில் பாவம் நல்லபடியாக இருக்குதான்னு முதல்ல செக் பண்ணி பார்க்கணும். அப்போ ஆயில் பாவம் செக் பண்ணும்போது ஆயில் பாவம் மூணு பிரிவாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? அற்பாயில்னு சொல்கிறாங்க, மத்தியம ஆயில்னு சொல்கிறாங்க, பூரண ஆயில்னு சொல்கிறாங்க, அல்ல தீர்க்க ஆயில்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அற்ப ஆயிலுக்கு எத்தனை வருஷம்? முப்பத்தி ரெண்டு வருஷம். இந்த மத்தியம ஆயிலுக்கு ஐம்பத்தஞ்சு டு அறுபது வருஷம். இந்த தீர்க்க ஆயிலுங்கிறது தொண்ணூறு டு எண்பது டு நூறு இப்படின்னு வருது. இந்த மூணு செக்மெண்ட்டில் இந்த ஆயிலை பிரிச்சிருக்கிறாங்க. இந்த ஆயிலை பிரிக்கும்போது ஒவ்வொரு அற்ப ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் மூணு மூணு விதமாக பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? அற்ப ஆயில் முப்பத்தி ரெண்டு வருஷம் சொல்லிவிட்டோம். அந்த அற்ப ஆயிலில் அற்பம் அப்படிங்கிறது பன்னெண்டு வருஷம். அற்ப ஆயிலில் மத்தியமம் அப்படிங்கிறது இருபத்தி நாலு வருஷம். அற்ப ஆயிலில் தீர்க்கங்கிறது முப்பத்தி ரெண்டு வருஷம். ஒரு செக்மெண்ட் முடிஞ்சுதா? அடுத்த செக்மெண்ட் மத்தியம ஆயில். மத்தியம ஆயிலில் அற்பங்கிறது இருபத்தி நாலு வருஷம். மத்தியம ஆயிலில் மத்தியமம் அப்படிங்கிறது நாற்பத்தஞ்சு வருஷம். மத்தியம ஆயிலில் தீர்க்கம் அப்படிங்கிறது ஐம்பத்தஞ்சு டு அறுபது வருஷம். ரெண்டாவது செக்மெண்ட் முடிஞ்சுதா? மூணாவது செக்மெண்ட்டு தீர்க்காயில். தீர்க்காயிலில் அற்பம் அப்படிங்கிறது அறுபத்தி நாலு வயசு. தீர்க்க ஆயிலில் மத்தியமம் அப்படிங்கிறது எழுபத்தஞ்சு டு எண்பது. தீர்க்க ஆயிலில் தீர்க்கம் அப்படிங்கிறது எண்பத்தஞ்சு ப்ளஸ்ஸு இல்லைன்னா தொண்ணூறு நூறு. இந்த செக்மெண்ட்டில் பிரித்து பார்த்தோம்னா இந்த அற்பத்தில் அற்பம் வர்றது பன்னெண்டு வயசுன்னு வச்சுருக்கிறாங்க. இந்த பன்னெண்டு வயசு தான் பாலாரிஷ்ட தோஷத்துக்கு வாயில குடிக்கிறது காலம். அதைத்தான் இந்த நாலு நாலு வருஷத்தை எந்த கர்மா தாங்கி நிற்கிது அந்த குழந்தை அப்படிங்கிறது பார்க்கணும். இப்போது அந்த ஆயிலை எப்படி பார்க்கணும், என்ன வயசில் பார்க்கணும், எந்த வயசில் எப்படி இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது ஒரு கிரகத்துக்கு ஒரு குழந்தைக்கு பாலாரிஷ்ட தோஷம் இருக்குதா இல்லையா, இதை நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது ஜாதகத்தில்? அது வேணுமில்ல. இப்போது ஜென்ம லக்கணத்தில், குழந்தை பிறந்த லக்கணத்தில் வலிமை குன்றிய சந்திரன் இருக்கக்கூடாது. வலிமை குன்றிய சந்திரன் நின்னாலும் பாவகிரகத்தோட சம்மந்தப்படக்கூடாது. ஒன்றாவது கான்செப்டு. அதுக்கப்புறம் லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் குரு நிற்கக்கூடாது, ரெண்டாவது கான்செப்டு. ஆறு எட்டு பன்னெண்டில் சூரியன் சந்திரன் நிற்கக்கூடாது, அது ஒன்று. எட்டுக்கு எட்டாம் இடமான எட்டாம் இடத்துல சனி ஆயில்காரன் நிற்கக்கூடாது. இது வந்து பாலாரிஷ்ட தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் இன்னொரு ரூல் என்னன்னா, லக்கணத்துக்கு அஞ்சு எட்டு பன்னெண்டாம் இடத்துல பாவகரனுடைய வலிமை இருக்கக்கூடாது. அதிகமான பாவகிரகங்கள் அஞ்சு எட்டு பன்னெண்டு இருந்தால் அது ஒரு வகை பாலாரிஷ்ட தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி கேந்திரம் திரிகோணத்தில் திரிகோணங்களில் ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்துங்கிற அந்த ராசியில் பாவகிரகங்களுடைய ஆளுமையோ அல்லது வலிமை கொண்டிய சந்திரனுடைய வலிமையோ அங்கே இருந்தது அப்படின்னா அந்த கிரகம் பாலாரிஷ்ட தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த பாலாரிஷ்ட தோஷத்துக்கு இப்படி பல்வேறு அமைப்புகள் கிரகத்தில் ஜாதகத்தில் இருக்குது. இதை நம்ம கரெக்டாக பார்த்து இந்த தோஷத்துக்கு இப்படி இருக்குது அப்படின்னு ஒரு பரிகாரத்தை அவங்களுக்கு சொல்லணும் அந்த குழந்தைக்கு. அப்படி சொன்னாதான் அந்த குழந்தையினுடைய ஆயுளை நாம் பாதுகாக்க முடியும். இதை விட இன்னும் எளிமையாக ஒரு சூட்சமம் இருக்குது. பிருகுநந்தி நாடியில் ஒரு ரூலு, ஸ்டாண்டிங் ரூல். அது என்ன அப்படின்னா, ஆண் குழந்தையாக இருந்ததுன்னா அது வந்து குரு ஜீவன், அப்படி தானே? பெண்ணாக இருந்ததுன்னா சுக்கிரன் ஜீவி. இந்த ஆண் குழந்தை ஜாதகத்தில் குரு நீச்சமாகி ராகு அதோட சேர்ந்ததுன்னா பாலகிரக தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். பாலகிரகம் இருக்குன்னு தோஷம், குருவும் நீச்ச குருவோட ராகு சேர்ந்தால் உடனே பத்தொம்பது ரூபா பாலகிரக தோஷம்னு சொல்லக்கூடாது. பாகை கலையில் ரெண்டு சேருதா, அந்த குருவை பாம்பு பிடிக்குதான்னு பார்க்கணும். இப்போ குரு ஆறு டிகிரில இருந்து ராகு எட்டு டிகிரியில் இருந்தால் பிடிக்குதுன்னு அர்த்தம். இப்போ குரு மூணு டிகிரிலேருந்து ராகு பத்து பன்னெண்டு டிகிரி பாஞ்சு டிகிரி கலந்து போச்சுன்னா ராகு பிடிக்கலன்னு அர்த்தம். அதனால் ராகு பிடிக்குதா, அந்த குருவை நீச்சமான குருவை பிடிக்குதான்னு பார்க்கணும். டக்குன்னு குரு நீச்சமான குருவில் ராகு இருக்கிறான் பாலகிரக தோஷம் சொல்லிடக்கூடாது. அந்த தோஷம் நீச்ச குருவுக்கு அஞ்சு ஒன்பதில் ராகு இருந்தாலும் அதே கான்செப்ட் தான். அந்த குருவோடு சேர்ந்துருந்தாலும் சரி, அஞ்சு ஒன்பதுல இருந்தாலும் சரி, அந்த டிகிரியும் இந்த டிகிரியும் மேட்ச் ஆகணும். இங்கே ஆறு டிகிரி ஏழு டிகிரியில் குரு இருந்தால் அங்கே ஆறு டிகிரி ஏழு டிகிரியில் குரு இருந்தால் ரெண்டும் மேட்ச் ஆகிடும். அப்பவும் அது பாலகர தோஷத்தில் வந்துடும். இதை நம்ம உஜாராக பார்க்கணும். நம்ம பாட்டு குரு சனி நீச்ச குருவோட ராகு சேர்ந்துருக்குது கேது சேர்ந்துருக்கு அப்படின்னோம்னா அது நம்ம பாலகிரக தோஷம்னு கணக்கில் கொண்டு கொண்டாடக்கூடாது. அதை நம்ம உன்னிப்பாக குழந்தை ஜாதகத்தில் பார்க்க வேண்டியது அவசியம். ஒரு ஜோதிடருக்கு கண்டிப்பாக தெரியணும். இதே கான்செப்ட் தான் பெண் குழந்தைக்கு பிறக்கிற சுக்கிரனில். சுக்கிரன் நீச்சமாக இருக்கணும். கன்னியில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் தான் பாலகிரக தோஷம் செட் ஆகும். அதோட ராகு சேர்ந்தாலும் சரி, சேம் டிகிரியில் அந்த ராகுவை சுக்கிரன் பிடிக்கணும். அது அந்த சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பதில் ராகு இருந்தாலும் சரி, ஒன்று அஞ்சு ஒம்பதில் கேது இருந்தாலும் சரி, அந்த சுக்கிரனை அந்த ராகு பிடிச்சா பாலகிரக தோஷம் இருக்குது அந்த பெண் குழந்தைக்குன்னு அர்த்தம். இப்படி தான் ஒரு குழந்தைக்கு பாலகிரக தோஷம் இருக்குதா இல்லையான்னு நம்ம பார்க்கணும். இதை பார்த்துட்டோம்னா நமக்கு தோஷம் கண்டுபிடியாக தெளிவாக நமக்கு புரிஞ்சிடும்.
சரி, தோஷம் நமக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. அப்போ அதுக்கு என்ன பரிகாரம்னு ஒன்று வேணுமில்ல. பாலகிரக தோஷம் இருக்குதுன்னா பரிகாரம் சொன்னால் தானே அவங்க போவாங்க. அப்படிங்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, மாலை வேளையில் அந்த குழந்தைய நம்ம சாமி படத்துக்கு முன்னாடியோ இல்லை சாமி கும்பிட்ற ரூம்லேயோ படியில் படுக்க வச்சு ஒரு செப்பு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து விநாயகர் தூதியை நூற்றி எட்டு முறை சொல்லி, இல்லை விநாயகரை போற்றி போற்றி நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த தலையில் அந்த தண்ணியை தெளிக்கும் போது தோசை நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு கான்செப்டு. இன்னொன்று கான்செப்டு, இந்த திருவாச்சி என்கிற ஊரில் திருச்சிக்கு பக்கத்தில் பன்னெண்டு கிலோமீட்டரில் பாலசௌந்தரியம்மன் கோயில்னு இருக்குது. அது ஒரு சிவன் கோயில், பாலசௌந்தரியம்மன் அம்பிகை. அந்த அம்பிகைக்கு போய் அந்த குழந்தைக்கு அர்ச்சனை பண்ணி அந்த அம்பிகை கோயிலில் கொடுக்குற தீர்த்தத்தையும் பாலையோ மூணு ஞாயிற்றுக்கிழமை அந்த தலையில் தெளித்தாலும் சரி, அந்த பாலை குடிக்க வச்சாலும் சரி, அந்த தோஷம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டாவது கான்செப்ட். மூணாவது என்னன்னா, எந்த கிரகத்தினால ஒரு பாலகிரக தோஷம் வந்துச்சு அப்படின்னு செஞ்சோம்னா அந்த கிரகத்தினுடைய தானியத்தை எடைக்கு எடை குருவாயூர்லேயோ திருப்பதிலையோ அல்லது உங்களுடைய குலதெய்வத்திலையோ எடைக்கு எடை கொடுத்துட்டோம்னா அந்த பாலகிரக தோஷம் அந்த குழந்தைக்கு வராது. பொதுவாக ஒரு கிரகம் இதெல்லாம் நீங்கள் செய்யலைன்னா கூட குலதெய்வத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. குலதெய்வத்தை மூணு சுற்றம் சுட்டுங்க. மூணு தெ மூணு முறை அந்த வள குலதெய்வ கோயிலில் வளம் வந்து அந்த குலதெய்வத்தில் இருக்கிற கோயிலுக்கு கொடிமரத்துக்கு பக்கத்துலேயோ அல்லது குலதெய்வ சாமிக்கு பக்கத்துலேயோ அந்த குழந்தைய கிடத்தி அந்த ஐயருக்கு அந்த குழந்தைய கையால் எடுத்து கொடுத்து தத்து கொடுத்த மாதிரி அந்த ஜோதிடர் அந்த சாமி குலதெய்வ பூசாரிக்கு அவர்கிட்ட சொல்லி இந்த குழந்தைக்கு பாலகிரக தோஷம் இருக்குது, அந்த சாமிக்கு ஒப்படைச்ச மாதிரி ஒப்படைச்சி அவர் கையால் அந்த குழந்தைய எடுத்து தர சொல்லணும். அவர் கையால் எடுத்து கொடுத்து குழந்தைய வாங்கும்போது அவருக்கு ஏதாவது ஒரு தானம் கொடுக்கணும். அப்போல்லாம் ஒரு படி தவிட்டை கொடுத்தா வாங்குவாங்க. வீட்டில் பிள்ளைங்க சொல்லு, எனக்கு என்ன தவிட்டுக்கு போல பிள்ளை போத்தேன்னு கேட்பாங்க. அது அந்த காலத்தில் அது வந்த பழக்கம். அது இந்த காலத்தில் தவிட்டை கொடுத்தா எந்த பூசாரியும் வாங்க மாட்டான், சண்டைக்கு தான் வருவான். அதனால் அவருக்கு என்ன ஒரு தட்சணை கொடுக்கணுமோ, நமக்கு என்ன முறையோ அது ஐநூறுரூவா ஆயிரமோ நம்ம குலதெய்வத்துக்கு கொடுக்குறதால தப்பு இல்லை, அந்த மாதிரி செய்யலாம். குலதெய்வத்துக்கு செய்யறது ரொம்ப நல்லது. இந்த அமைப்பு இப்படியே குலதெய்வத்துக்கு முடியல, எங்களால் குலதெய்வத்துக்கு கண்டுபிடிக்க முடியல, எங்களுக்கு குலதெய்வமே இல்லை அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்தீங்கன்னா அருகில் இருக்கிற சிவன் முருகன் கோயிலுக்கு போங்க.
முருகர் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னம்னா அங்கே இதே கான்செப்ட். முருகர் கோயிலுக்கிட்ட அந்த குழந்தை பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த குழந்தைய அந்த அந்த முருகர்களை மூணு மரம் வராங்க. மூணு மரம் வந்துட்டு அந்த கொடி மரத்துக்கு முன்னாடி கொடி மரக்கும் அங்கேயாவது அந்த குழந்தைய கீழே கிடத்தி அங்கே வந்து ஐயர்கிட்ட சொல்லி ஒரு எடுத்து கொடுத்து வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா அந்த முருகர் சன்னதிக்கு பக்கத்துலேயே அந்த குழந்தையை கிடத்தி அவர்கிட்ட ஒரு அர்ச்சனை பண்ணி அந்த குழந்தைய கையோட அந்த அர்ச்ச ஐயர்கிட்ட சொல்லி வாங்கி அவருக்கு ஒரு தட்சணை கொடுத்து வாங்கிட்டோம்னா அந்த குலதெய்வ சாபம் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை. இப்படி தான் இந்த குலதெய்வத்தில் இந்த பாலகிரச தோஷத்தை நாம் தள்ளுபடி பண்ணணும். அந்த தோஷம் இருந்தது அப்படின்னம்னா குழந்தை பல்வேறு பிரச்சனைகளை மாட்டிக்கும், பல்வேறு சிரமங்களை கொடுக்கும், தூங்காது, அழுகாது, பால் குடிக்காது, பல்வேறு பிரச்சனைகளை வந்துருச்சுன்னா அப்படின்னா இந்த அமைப்பை நம்ம பார்த்து இதை சரி பண்ணணும். இது ஒன்று பாலகிரக தோஷம் அப்படிங்கிறது. அப்புறம் குழந்தைக்கு படிக்கிறது அப்படிங்கிறது இந்த பச்சை தோஷம், விரிச்ச தோஷம், இதெல்லாம் கூட குழந்தைக்கு பிடிக்கும். அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணீங்கன்னா, அந்த புதுமண தம்பதிகள் இருக்காங்கல்ல, அவங்க படுக்கையில் படுக்கையோட தீட்டோட குழந்தையை தூக்கக்கூடாது யாருமே. பக்கத்து வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு புதுமண தம்பதிகள் இருந்தால் குழந்தைய கொடுக்க மாட்டாங்க. அவங்க படுக்கையோட தீட்டோட அந்த குழந்தைய தூக்குனா அவங்களுக்கு திருஷ்டி தோஷம் வந்துடும், அவங்களுக்கு ஏதோ ஒரு உரம் வந்துடும். அவங்க என்ன பண்ணணும்னா குளிச்சுட்டு தான் சுத்தபத்தமாக இருந்து தான் அந்த குழந்தைய தூக்கணும். யார் ஒருத்தரும் குழந்தைய தூக்கும்போது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே சுத்தபத்தமாக இருந்து தான் அந்த குழந்தைய தூக்கணும், பிடிக்கணும். அது நல்லபடியாக தூக்க தெரிஞ்சவங்க தான் தூக்கணுமே தவிர ஏனாதான புது புது தம்பதிகள் தூக்குனாங்கன்னா எக்கு தப்பாக மாட்டிக்கி அது ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு விட்டுடும். அதனால் மேக்சிமம் விவரம் தெரிஞ்சவங்க புதுமண தம்பி பக்கத்தில் இருந்து குழந்தைய தூக்கினாலும் விட மாட்டாங்க அந்த காலத்தில். இப்போல்லாம் எப்படிங்கிறது தெரியல. ஆனால் அதை சொல்லும் போது நாம் சொல்லி கொடுக்கணும், இது மாதிரி படுக்கை தீட்டு இருக்கக்கூடாது, குழந்தைய தூக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு வெளியில் போகும்போது ஒரு கருட பகவானோ ஒரு புண்ணிய பறவை, அதாவது சாமிக்கு வந்த பறவை இருக்குல்ல, அந்த மாதிரி பறவைகள் அந்த ரெக்கையை விரிச்சிட்டு போகும்போது அந்த நிழல் வந்து குழந்தை மேலே படக்கூடாது. அந்த நிழல் பட்டாவே பச்சை தோசை வந்துடும். பச்சை தோசை வரும்போது அந்த குழந்தை அழுதுகிட்டே தான் இருக்கும். அதுக்கு நிவர்த்தி பண்ணுறது ரொம்ப சிரமம். அதுக்கு என்ன பண்ணணும்னா பெருவார் கோயிலுக்கு போய் அந்த அர்ச்சனையை பண்ணி அங்கே ஒரு பிரச்சனைக்கு அந்த அர்ச்சனை அபிஷேகம் பண்ணி அந்த குழந்தையை கிடத்தி அதுக்குண்டான ஒரு பரிகாரத்தை பண்ணிக்கிட்டு தான் வரணும் பச்சை தோசைக்கு. அதே மாதிரி விரிச்ச தோஷம், விரிச்ச தோசைனா மரதோஷம். அது எப்படின்னா, இந்த குழந்தைய கொண்டு போவோம் போவோம்னு வரும்போது இந்த ஆலமரம், அரச மரம், புண்ணிய மரம், இந்த மரத்தினுடைய நிழலும் அந்த குழந்தை மேலே படக்கூடாதும்பாங்க.
அந்த நிலம் பட்டால் விரிச்சு தோசை மாதிரி வந்துடும். அதுவும் இதே ஒரு கான்செப்டுக்கு தான் கொடுக்கும். அதாவது குழந்தை அழுவுறது, குழந்தைக்கு பால் கொடுக்காம இருக்கிறது, குழந்தை வளர்ச்சியில் குறைவாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது அது ஒரு தோஷத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இன்னொன்று திருஷ்டி தோஷம். அந்த திருஷ்டி தோஷம்னா அக்கம் பக்கம் திருஷ்டி படுற ஒரு தோஷம். அதை கழிக்கிறதுக்கு தான் கருப்பு போட்டு அங்கே காலில் கையில் எல்லாம் வைப்பாங்க. இது ஒவ்வொரு தினமும் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா அதில் வந்து கருப்பு, இதில் வந்து கருப்பு, அதாவது தொட்டாங்கத்துலையோ ஏதோ கருப்பில் அது மாதிரி க முக அந்த நிழலில் எண்ணெய் விளக்கில் காமிச்சு அதை கருப்பு பட்டு அந்த கருப்பை போட்டு வச்சா அந்த திருஷ்டி தோகம் போதும்பாங்க. இதெல்லாம் முதல்ல அது ஆரம்பத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இருக்கிற நடைமுறை வேறு, இப்போ இருக்கிற நடைமுறை வேறு. அப்போல்லாம் நாலு எண்ணெயிலேயே எல்லா வேலையும் நடந்தது. இப்போ எண்ணெயே காமிக்கக்கூடாதுங்கிறாங்க ஆஸ்பத்திரியில். அப்போல்லாம் குழந்தை பிறக்கும்போது விளக்கெண்ணெயை வச்சுக்கிட்டே எல்லா வேலையும் பண்ணுவாங்க. இப்போ எந்த எண்ணெயும் தடவக்கூடாதுங்கிறாங்க. பல்வேறு சூழ்நிலையில் அந்த குழந்தைக்கு நோக்கி நம்மளோட சுகாதாரமாக கொடுக்குறோமா அப்படிங்கன்னு பார்த்தோம்னா அது இப்போ இல்லை. இந்த டெக்னாலஜியில் குழந்தைக்கு எண்ணெய் தேய்ச்சே ஊற்றக்கூடாதுங்கிறாங்க, குழந்தைக்கு எண்ணெயே தே காட்டக்கூடாதுங்கிறாங்க, எதுவுமே எண்ணெய் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அப்போல்லாம் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனிச்சுன்னா அந்த இதுக்கு ஆறு மாதத்துக்கு வயிற்றுக்கு வயிற்றோட்டம் போகிறதுக்கு வயிற்று சுத்தம் பண்ணுறதுக்கெல்லாம் எண்ணெய் கொடுப்பாங்க, பேதி கொடுப்பாங்க. இப்போல்லாம் யாரும் பேதி கொடுக்கறதில்ல, எண்ணெய் கொடுக்கறதில்ல, எதை பற்றியும் கண்டுக்கிறதில்ல. இப்போ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இப்படி வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ இடமே இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எந்த மாதிரி டெக்னாலஜியில் இருக்குதோ அந்த மாதிரி நாம் குழந்தைய வளர்த்தணும். ஆனால் இதெல்லாம் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் குழந்தைய வளர்த்தும் போது இந்த மாதிரி க பக்கத்தில் கொடுக்கறது வாங்கிறது, புழு ஒரு குழந்தைய தவறாக எடுக்கிறது போகிறது வர்றது, ஒரு கிரகண தோஷம் இருக்கும்போது வெளியில் கொண்டு போகிறது, இந்த மாதிரிலாம் அமைப்பு இருக்கும்போது ஒரு குழந்தைய வெளியில் கொண்டு போகிறதோ, ஒரு குழந்தைய கொண்டு போய் வெளியில் கொண்டு போயிட்டு சுற்றிட்டு வர்றதோ ஒரு ஒரு வருஷத்துக்கோ ரெண்டு வருஷத்துக்கோ இந்த பிரச்சனைலாம் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி பண்ணாமல் இருந்தோம்னா அந்த குழந்தை ஆயுள் பாதிப்பு இல்லாமல் நீண்ட நெடு நாள் வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாலகிரக தோஷம் பாலசாரி தோஷம் அப்படின்னோம்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஏழு வருஷத்துக்கு மிருத்திகம் மகா மிருத்திகம் யோகம் அது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அதை பண்ணலை அப்படின்னோம்னா அந்த குழந்தைக்கு ஒரு பாதிப்பு எப்பயா இருந்தாலும் வரும். அதே மாதிரி இந்த ராசியையும் லக்கணத்தையும் இந்த தாயார் ஆகட்டும் இந்த தந்தையாகட்டும் அந்த குழந்தைக்கு ஃபுல் பாதுகாப்பாக இருக்கணும். அந்த தாயார் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த குழந்தைக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த தாயார் தான் அதை அனுபவிக்கணும். அந்த தாயார் தான் அந்த குழந்தைய நல்லபடியாக பராமரிக்கணும். ஆக இந்த மாதிரி பல்வேறு சூழ்நிலையில் அந்த குழந்தைய வளர்த்து எடுக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகும். அந்த மாதிரி எல்லாம் நம்ம பொறுப்பாக பத்திரமா பார்த்துக்கிட்டோம்னா அந்த கோயில் அந்த குழந்தைய அந்த குழந்தைக்கு வர்ற ஆயுள் பாதிப்பை நாம் வெகுவாக குறைக்கலாம் அப்படின்னு இந்த கருத்தை சொல்லி நம்மளும் இந்த நடைமுறையை பின்பற்றி ஒரு குழந்தை பிறந்தா பாலகிரக தோஷத்தில் அந்த குழந்தை உட்பட்டுருக்குதா இல்லையா அப்படின்னு உங்ககிட்ட வந்து ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா முதல்ல இந்த கான்செப்டை ஆயுள் தோஷத்தை பாருங்கள். அதுக்கப்புறம் சந்திரன் எப்படி இருக்கான்னு பாருங்கள். சந்திரன் சூரியன் லக்னம் ராசி வலுவாக இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு பன்னெண்டு வருஷம் எந்த பிரச்சனையும் வராது. லக்னமோ சந்திரனோ இல்லை இந்த மாதிரி பாதிப்பு அடைஞ்சு வந்ததுன்னா அந்த கண்டிப்பாக கண்டிப்பாக தாயாருக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும், தந்தைக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஒருவேளை குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தாயாருக்கு எந்த வித சுகம் இல்லைன்னா தாயார் பாதிப்பு மரணத்தை கூட அடையிறதுக்கு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தந்தைக்கு ஒரு கண்டம் ஒரு ஒரு கர்ம வினையை வந்து தாங்கி வந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தில் தந்தையினுடைய காரகமோ தந்தையினுடைய பாவகமோ கெட்டு போச்சுன்னா தாயார் தந்தைக்கு கூட ஒரு மரண பயம், மரணத்தை ஒரு கண்டத்தை கொடுக்குற அமைப்பு வரும். அதே மாதிரி லக்னம் ராசி கெட்டு போச்சுன்னா அந்த குழந்தைக்கு ஒரு மரண பயம். சந்திரன் சூரியனை நம்ம கவனமாக பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி நடைமுறை வாழ்க்கையில் நம்ம சந்திக்கணுமோ பார்த்துட்டு அந்த குழந்தைய பத்திரமா அந்த ஆயுள் பாதுகாப்போடு நாம் வளருவோம் என்று சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த அகில உலக மகளிர் ஜோதிட பேரவையினுடைய நிறுவனர் கிருஷ்ணவேணி அம்மாவிற்கு மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டே எனது ஒத்து நிறை எனது பதிவை இந்த அளவிலே முடித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது ஐநூற்றி இருபத்தெட்டு இருபத்தி ஆறு நூற்றி இருபத்தாறு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்படி தட்டி விட்டால் என்னுடைய நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஒவ்வொரு செக்மெண்ட்டை வச்சு தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் புது புது செக்மெண்ட் தான் சொல்லிக்கிட்டு வர்றேன். அடுத்த ஒரு கருத்தரத்தில் புது விதமான செக்மெண்ட்டை சொல்லி உங்களுக்கு நான் விளக்குறேன்னு சொல்லி இந்த தருணத்தில் வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான அற்புதமான உரை. அதாவது பாப்பையா, சாலமன் பாப்பையா வந்து பட்டிமன்றத்தில் அட என்னையா அப்படிம்பாரு. அது மாதிரி ஜோதிடம் வந்து எங்கே போகுது, என்னென்ன கான்செப்டில் எல்லாரும் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்தார். லக்கணம் இப்போ எந்த லக்கணம் போயிட்டுருக்கு? சனி பகவான் வந்து எங்கே இருக்கிறார்? இப்போ கும்பத்தில் இருக்காரா? அடுத்தது குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார். லக்கணத்துக்கு பாருங்கள், ஐயா பேசின பிரசன்னம் கரெக்டாக வர மாறிடும். ஸோ நம்ம என் ஏன்னா சிறப்பழைப்பாளர் தான் போட்டிருக்கோம். என்ன டாபிக் வேணாலும் பேசலாம், ஆசான்கள் ஆண் ஆசான்கள்னு சொல்லி தான் இது பண்ணியிருக்கோம். ஸோ அவர் பேசின அந்த டாப்பிக்கு நம்மளுடைய ஜாதகம் இப்போ அமைப்பு கட்டத்திற்கு அது ஒத்து வரும் அப்படிங்கிறத சொல்லி ரொம்ப சிறப்பாக குழந்தைகளுடைய அந்த பால கிரக தோஷத்தை பற்றி ரொம்ப அழகாக சொன்னார். ஏன்னா அதுக்கு பரிகாரமும் சிறப்பான முறையில் சொல்லியிருக்கார். அனைவருடைய சார்பிலும் ப பலத்த கரதோஷம் கொடுத்து வாழ்த்துக்களையும் நன்றியும் எங்களுடைய மகளிர் பேரவை மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.